Hello, hi friends, welcome back to Shivani's Fashion. நம்ம இங்கே இன்றைக்கி பார்க்க போகிறது எல்லாமே சூப்பர் சூப்பரான கலெக்ஷன்ஸ் தாங்க. நியூவாக வந்த மாடல்ஸ் எல்லாமே பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோவில் ஐம்பொன், ஒன் கிராம் Forming இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ்லாம் மிக்ஸ்டாக பார்க்க போகிறோம். சூப்பரான ஃபினிஷிங்ஸில் போகும்போது அப்படி தங்கத்தில் இருக்க மாதிரி இருக்க போகுது. ஸோ வாங்க, இப்போ ஒன் பை கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். கலெக்ஷன்ஸ்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட்டுமே பார்த்துடலாங்க. ஸோ இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட் கிஃப்ட் பார்த்தீங்கன்னா இந்த சூப்பரான இயரிங்ஸ் தாங்க. நல்ல அழகான ஃபினிஷிங்ஸில் ஒன் கிராம் ஃபார்மிங்கில் விசிறி பேட்டர்னில் இருக்க இயரிங்ஸ் தான் இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட். பேக் சைடில் ஸ்க்ரூ பேக் டைப், அப்படியே ஹெச்எஸ்எல் தங்கத்தில் இருக்க மாதிரி இருக்கும். சூப்பரான ஃபினிஷிங்ஸ், நல்ல அழகான மாடல். ஸோ நம்ம சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைமாக பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா நீங்களுமே இதில் பார்ட்டிசிபேட் பண்ணலாம். நீங்கள் பண்ண வேண்டியதில் இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க, நல்லதாக கமெண்ட்மே போடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் கமெண்ட் பிக்கர் மூலிமா வின்னர் செலக்ட் பண்ணி அவங்களுக்கு இந்த கிஃப்ட்டை கொடுத்துடலாம். அண்ட் இந்த வீடியோவோட எண்டில் லாஸ்ட் வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட் வின்னரையுமே செலக்ட் பண்ணலாம். நல்ல அழகான ஃபினிஷிங்ஸில் சூப்பராக இருக்க மாடல். இந்த மாடல் சேலுக்குமே அவைலபிள் இருக்குது. இன்கேஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இதோட வேர்த்தே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டூ டுவெண்ட்டி அந்த ரேஞ்ச் வரும். சூப்பரான ஃபினிஷிங்ஸில் இந்த மாடல் தான் கிவ் அவே கிஃப்ட். வாங்க, இப்போ ஒன் பை ஒன்னாக கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போகிற கலெக்ஷன் சூப்பரான அட்டிகை பேட்டர்ன் தாங்க. அதுவும் ஐம்பொன்னில் அட்டிகை பேட்டர்ன். நல்ல அழகான ஃபினிஷிங்ஸ், நிறைய நெருக்க ஸ்டோன்ஸ் வச்ச மாதிரியான பேட்டர்னில். அண்ட் நடுவில் உங்களுக்கு கஜலட்சுமி அம்மன் இருக்க மாதிரியான ஃபினிஷிங் கொடுத்துருப்பாங்க. மல்டி கலர் காம்பினேஷன்ஸில் ஸ்டோன்ஸ் ஒர்க்குமே பண்ணியிருக்காங்க. அண்ட் குட்டி குட்டியாக ஹேங்கிங்ஸ் வர மாதிரியான மாடல். அண்ட் சைடு ஃபுல்லாக உங்களுக்கு ஒயிட்டில் ஸ்டோன்ஸ் ஒர்க்குமே பண்ணியிருக்காங்க. சூப்பரான ஃபினிஷிங்ஸில் அப்படியே தங்கத்தில் இருக்க மாதிரி இருக்குது. அண்ட் நல்லா வி விரிஞ்சிருக்கு பாருங்க கழுத்து பேட்டர்ன். அண்ட் பேக் சைடில் உங்களுக்கு பேக் செயினுமே அட்டாச் ஆகிடும். உங்கள் கழுத்துக்கு ஏற்ற மாதிரி வேர் பண்ணதுக்கு சூப்பராக இருக்குங்க. நல்ல அழகான மாடலில் பியூர் ஐம்பொன்னில் அட்டிகை கலெக்ஷன். நல்ல அழகான பேட்டர்னில் இருக்குது. ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி செட்லாம் வந்து நீங்கள் லாங் கல்ஹாரம் கூட போட்டிங்கன்னா கூட இன்னும் செம்ம கிராண்டாக இருக்குங்க. இந்த நெக்லஸ் மட்டுமே போட்டாவே சிம்பிள் ரொம்ப அழகாக கிராண்டில் இருக்கும். அண்ட் கல்லாரம்லாம் சேர்ந்து போட்டோம்னா இன்னும் சூப்பராக இருக்கும். நல்ல அழகான ஃபினிஷிங்ஸில் இருக்கும். அண்ட் ஈவினிங்லலாம் நம்ம போட்டோம்னா வச்சுக்கோங்களேன், அந்த ஸ்டோன்ஸோட கிளிட்டர் அப்படியே டைமண்ட் லுக்கில் இருக்க மாதிரியான பேட்டர்னில் இருக்கும். நல்ல அழகான மாடலுங்க, சூப்பரான ஃபினிஷிங்ஸ். இந்த நெக்லஸ் இப்போ நான் தனியாக காமிச்சிருக்கேன். இன்கேஸ் உங்களுக்கு காம்போ வேணா கூட நீங்கள் என்கொயரி பண்ணலாம். நல்ல அழகான பேட்டர்னில் இருக்குது. ஸோ இந்த ஐம்பொன் அட்டிகையோட ப்ரைஸ் ஒரு சூப்பர் அஃபோர்டபுளான ப்ரைஸில் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். நல்ல அழகான ஃபினிஷிங்ஸில் இருக்குது. ஸோ இந்த ஐம்பொன் அட்டிகையோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன் த்ரீ ஃபைவ் ஜீரோ மட்டும்தாங்க. ஸோ ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு ஸ்டோன்ஸ்லேயே ஒர்க் பண்ணியிருப்பாங்க. அண்ட் நல்லா அதில் ராயல் லுக்காக இருக்கும் போடும் போதும். நல்ல அழகான ஃபினிஷிங்ஸில் இருக்குது. இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ்லாம் நம்ம போய் கோல்டில் வாங்கவே முடியாது. Because இவ்வளோ ஸ்டோன்ஸ் ஒர்க் பண்ணதுக்கு நிறைய வேஸ்டேஜ் உங்களுக்கு போகும். அண்ட் பேக் சைட்லேயும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லி உங்களுக்கு க்ளோஸ்டு பேட்டர்னில் ஒர்க் பண்ணியிருப்பாங்க. நல்லா ஸ்மூத் அண்ட் சாஃப்டாக இருக்குது. வேர் பண்ணதுக்கும் நல்லா அழகாக இருக்கும். கழுத்தில் ஒரு கம்ஃபர்ட் ஜோனாக இருக்கும் இந்த மாதிரி ஸ்மூத்தாக இருக்கும் போது.
நல்ல அழகான ஃபினிஷிங்ஸில் இருக்குது. ஸோ ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு என்கொயரி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இப்படியே கூட நீங்கள் தனியாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். அவ்வளோ அழகாக இருக்குங்க ஃபினிஷிங். நெக்ஸ்ட் பார்க்க போகிற மாடல் பாருங்க. இந்த பேட்டர்ன் ஒன் கிராம் ஃபார்மிங்கில் உங்களுக்கு டாலர் செயின் கலெக்ஷன்ஸ்ங்க சூப்பராக இருக்குது. ரெண்டு சைட்லையுமே உங்களுக்கு மயில் இருக்க மாதிரியான பேட்டர்னில் நடுவில் தாமரை பூ அண்ட் குட்டி குட்டியாக ஸ்டோன் சாரி நார்மல் ஹேங்கிங்ஸ் வர மாதிரியான மாடலில் இருக்குது. அண்ட் செயின் மாடல் பார்த்தீங்கன்னா சூப்பராக பாக்ஸ் கட்டிங் செயின் மாடலில் இதுவுமே அப்படியே தங்கத்தில் இருக்க மாதிரி இருக்கும். வேர் பண்ணதுக்கும் சூப்பராக இருக்குங்க. நல்ல அழகான ஃபினிஷிங். சிம்பிளாக ஒரு டாலர் செயின் நம்ம வேர் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதிரி ஒன் கிராம் Forming டாலர் செயினை நீங்கள் செலக்ட் பண்ணலாம். பிளெயினாக எதுவுமே இல்லாமல். அண்ட் டிசைனுமே பார்த்தீங்கன்னா சூப்பர் ப்ரீமியம் குவாலிட்டி, ஃபர்ஸ்ட் குவாலிட்டியில் நம்ம இந்த ஃபினிஷிங்ஸ்லாம் மேக் பண்ணி எடுத்து, because அந்த தாமரை பூ அந்த பீகாக்கு எல்லாமே அவ்வளோ அழகாக செதுக்கி இருப்பாங்க. கோல்டில் செய்கிற மாதிரியான பேட்டர்னில் இருக்கும். நல்ல அழகான ஃபினிஷிங்ஸுங்க. ஸோ இந்த டாலர் செயினோட ப்ரைஸ் செவன் நைன் மட்டும்தான். ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நல்ல லென்த்துமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டுவெண்ட்டி சிக்ஸ் இன்ச்சஸ் லென்த் வந்துடும். நல்ல அழகான பேட்டர்னுங்க. ஸோ ஃபாஸ்ட்டாக அந்த கலெக்ஷன்ஸ்லாம் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். ரொம்ப க்யூட்டாக இருக்கும். இப்படி கூட நீங்கள் தனியாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். ஸோ இந்த நெக்லஸோட பேட்டர்னுமே பாருங்க, சூப்பரான ஃபினிஷிங்ஸில் கொடுத்துருக்காங்க. அண்ட் இந்த செயின் மாடலுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த லீஃபு சென்டரில் ஃப்ளவர்ஸ் இருக்க மாதிரியான பேட்டர்னில் கொடுத்துருப்பாங்க. ஸோ ரெண்டு சைடுமே நல்ல அழகாக லீஃபு வித் ஃப்ளவர்ஸோட கொடுத்துருக்காங்க. அண்ட் இதுலேயுமே உங்களுக்கு பேக் செயின் அட்டாச் ஆகிருக்கும். ஸோ இப்படி பார்க்கறதுக்கு நல்லா அழகாக இருக்கே, உங்களுக்கு வந்து ரொம்ப மெலிசாக இருக்குமா அப்படின்னா கிடையவே கிடையாதுங்க. இதுவே அப்படியே கோல்டில் போட்டால் இருக்குமா அந்த மாதிரியான ஃபினிஷிங்ஸ்லாம் உங்களுக்கு மேக் பண்ணி கொடுத்துருப்பாங்க. மாடல் ஆக்சுவலி ஸ்டோன்ஸ் ஒர்க்லாம் இருக்கிறதுனால நல்லா கொஞ்சம் ஹெவியாகவும் இருக்குது. நல்ல பேட்டர்னுங்க. ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக இந்த செட்டுமே நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஒரு சூப்பர் க்யூட்டான மாடலில் அப்படி தங்கத்தில் இருக்க மாதிரி இருக்கும். இதில் உங்களுக்கு இயரிங்ஸுமே வந்துடும். ஸோ இயரிங்ஸுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த பேட்டர்ன். ஸோ மேலே ஒரு ஃப்ளவர் பேட்டர்ன், நடுவில் உங்களுக்கு பீகாக் மாடலில் அண்ட் கீழே ஹேங்கிங்ஸ்லுமே ஒரு ஃப்ளவர் மாடலில் இருக்க ஃபினிஷிங்ஸில் இருக்கும். க்யூட்டான மாடலுங்க. அப்படியே ரெகுலர் நல்ல அழகான மாடலில் இருக்குது. ரெகுலர் மூவிங் மாடல் இது எல்லாமே நியூ டிசைன்ஸில் சூப்பர் பேட்டர்னில் இருக்குது. ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக இந்த செட் நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இந்த பேக் சைடில் உங்களுக்கு இயரிங்ஸ்லுமே ஸ்க்ரூ பேக் டைப் வந்துடும். ஒரு க்யூட்டான ஃபினிஷிங்ஸில் இருக்குது. ஸோ லுக் வைஸ் அப்படியே கோல்டில் இருக்க மாதிரி இருக்கும். வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கலாம். சிம்பிளாக ஒரு ஃபங்க்ஷன்ஸ்லாம் நம்ம போனோம்னா இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் வேர் பண்ணும்போது சூப்பராகவே இருக்குங்க. அண்ட் ஒயிட் ஸ்டோன்ஸ்னும் போது எல்லா ட்ரெஸ்க்குமே நீங்கள் மேட்ச் போடுறதுக்கு நல்லா அழகாக இருக்கும். பீகாக்கோட கண்ணு மட்டும் தான் உங்களுக்கு வந்து ரூபி ஸ்டோன்ஸில் ஒர்க் பண்ணியிருப்பாங்க. மற்றபடி ஃபுல் அண்ட் ஃபுல் ஒயிட் ஸ்டோன்ஸில் ஒர்க் பண்ணியிருக்காங்க. க்யூட்டான மாடல். இந்த செட்டோட ப்ரைஸ் உங்களுக்கு சூப்பர் அஃபோர்டபுளான ப்ரைஸுங்க. எயிட் டபுள் நைன் மட்டும்தான். Nine eight four one eight six five six eight nine இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். எயிட் டபுள் நைன் மட்டுமே.
நெக்ஸ்ட் பார்க்க போகிற கலெக்ஷன் பாருங்கள். இந்த சூப்பரான பெண்டன்ட் வித் செயினோட சூப்பர் க்யூட்டாக இருக்க போதுங்க. இந்த கலெக்ஷனுமே நல்ல அழகான ஃபினிஷிங்ஸில் இருக்குது. நல்ல அழகான பேட்டர்னுமே சூப்பர் க்யூட்டாக இருக்குது. அண்ட் செயின் மாடல் பார்த்தீங்கன்னா இதுலேயுமே உங்களுக்கு box cutting chain model. And செயின்மே பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்மூத் அண்ட் ஷைனிங்காக இருக்குது. அப்படியே கோல்டில் இருக்க மாதிரியான ஃபினிஷிங்ஸில் இருக்கும். நல்ல அழகான மாடல். லென்த் வைஸ் உங்களுக்கு டுவெண்ட்டி சிக்ஸ் இன்ச்சஸ் லென்த் வந்துடும். நல்ல அழகான பேட்டர்னில் ஒரு சைடு உங்களுக்கு ruby with white stones work பண்ணியிருக்காங்க. அண்ட் அதர் சைடு பார்த்தீங்கன்னா அந்த லீஃப் பேட்டர்னில் டிசைன்ஸ் ஒர்க் கொடுத்துருப்பாங்க. ஒன் கிராம் Forming மாடலுங்க. நல்ல அழகான மாடல். அண்ட் இதில் உங்களுக்கு இயரிங் பீஸ்மே நல்ல சூப்பரான ஃபினிஷிங்ஸுங்க. அப்படியே தங்கத்தில் இருக்க மாதிரியான ஃபினிஷிங்ஸில் இருக்கும். நல்ல அழகான மாடல். ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக இந்த கலெக்ஷன்ஸ்லாம் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். Nine eight four one eight six five six eight nine இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இந்த செட், இந்த நெக்ஸ்ட் செட்டோட ப்ரைஸ்மே பார்த்தீங்கன்னா சூப்பர் அஃபோர்டபுளான ப்ரைஸில் கிடைக்க போகுது. ஸோ சூப்பரான ப்ரைஸில் கிடைக்க போகுது. செவன் டபுள் நைன் மட்டும்தாங்க. ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். செவன் டபுள் நைன் மட்டுமே. அண்ட் ஷைனிங்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக ஒர்க் பண்ணியிருப்பாங்க. ஸோ இந்த கலெக்ஷன்ஸில் நீங்கள் ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கலாம். நல்ல அழகான pattern seven double nine with இயரிங்ஸோட செட்டாக வந்துடும். ஸோ நெக்ஸ்ட் பார்க்க போகிற மாடல் பாருங்க. இந்த பேட்டர்னுமே ஒன் கிராம் ஃபார்மிங்கில் இருக்க நெக்லஸ் பேட்டர்ன் தாங்க. சிம்பிளாக ரொம்ப அழகான நெக்லஸ் மாடல். ஃபினிஷிங்ஸுமே சூப்பராக இருக்கும். ஸோ இந்த பேட்டர்ன்லாம் ஃபுல் அண்ட் ஃபுல் ஒயிட் ஸ்டோன்ஸில் உங்களுக்கு டைமண்ட் கட்டிங்கில் ஒர்க் பண்ணியிருப்பாங்க. அண்ட் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ரிப்பன் பேட்டர்னில் கொடுத்துருப்பாங்க. Super design. And இங்கேயுமே பாக்ஸ் கட்டிங்கில் இங்கேயுமே ரிப்பன் பேட்டர்னில் கொடுத்து அண்ட் பட்டை செயினில் பேக் செயின் அட்டாச் ஆகிருக்க நெக்லஸ் மாடலுங்க. சூப்பர் க்யூட்டாக இருக்குங்க. ஃபினிஷிங்ஸுமே அழகாக இருக்குது. குட்டியாக கோல்டன் பால்ஸ் மட்டும் ஹேங்கிங்ஸ் வர மாதிரியான பேட்டர்னில் இருக்கும். நல்ல அழகான மாடல். அண்ட் இதுலேயே இன்னொரு கலர் காம்பினேஷன்ஸுமே அவைலபிள் இருக்குது. ஸோ இந்த கலர் காம்பினேஷன்ஸ் உங்களுக்கு ரூபி அண்ட் ஒயிட் கலர் காம்பினேஷன்ஸில் இருக்க சேம் டிசைனில் இருக்க பேட்டர்ன் ஒரு we shape மாடலில் சூப்பராக இருக்குங்க பாருங்கள். இந்த பேட்டர்னுமே நல்லா அழகாக இருக்குது. நம்ம கிட்ஸ்லேருந்து பெரியவங்க இருக்கும் யார் வேணாலும் இந்த மாதிரி நெக்லஸ் பேட்டர்னை நீங்கள் வேர் பண்ணலாம். அப்படியே ரியல் கோல்டில் நம்ம மேக் பண்ணி ஆன்டிக் பீஸ்லாம் மேக் பண்ணி எடுத்துகிட்டு வந்தோம்னா எப்படி இருக்குமோ அந்த மாதிரியான ஃபேஷன் ஃபேன்சி ஜுவல்லரி மாதிரி இருக்கும் லுக்கு. பட் ரியல் கோல்டில் இருக்க மாதிரியான ஃபினிஷிங்ஸில் இருக்கும். ஸோ வேணுன்றவங்க இந்த செட்டுமே நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். சிங்கிள் செட் சிங்கிள் கலர் காம்பினேஷன்ஸோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பர் அஃபோர்டபுளான ப்ரைஸில் பார்க்க போகிறோம். நல்ல அழகான பேட்டர்னில் இருக்குங்க. ஸோ சிங்கிள் பீஸ்க்கான price five fifty each five fifty மட்டும்தாங்க. ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. Nine eight four one eight six five six eight nine இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ வாங்க இப்போ லாஸ்ட் வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட் வின்னரை பார்க்கலாம். ஸோ இதில் வந்து இந்த தங்கம் போல் ஜொலிக்கும் ஐம்பொன் combo offer free shipping. Yes, இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட் வின்னரை இப்போ பார்ப்போம்.
ஓகே, இதில் வந்து சிக்ஸ்டி எயிட் கமெண்ட்ஸ், யூனிக்கான கமெண்ட்ஸ் இருக்குது. இப்போ வின்னரை பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட் பார்த்தீங்கன்னா Venkateswari Balaji five double seven three. Yes, nice collections. Thank you sister. நீங்கள் தான் வந்து லாஸ்ட் வீடியோக்கான give away gift winner. So support பண்ணிகிட்டே வாங்க. உங்களுடைய வின்னருக்கான ஸ்க்ரீன்ஷாட், யூடியூப் ஐடிக்கான ஸ்க்ரீன்ஷாட் அண்ட் கிஃப்ட்டுக்கான ஸ்க்ரீன்ஷாட், அட்ரஸ் எல்லாமே அனுப்பி வைங்க. உங்களோட கிஃப்ட் உங்களுக்கு வந்து சேரும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் இதுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே அப்டேட்ஸாக கிடைக்கும். Thank you for வாட்சிங் and supporting us. Thank you.